Hello everyone, welcome to our diary. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. அதனால மம்மி டேடி எங்க எல்லாருக்குமே லீவு. டேடி அதனால சும்மா ECR வரைக்கும் ஒரு டிரைவ் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நாங்க கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீட்ல இருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த மேடம்க்கு செம்ம கோல்டுல இருக்காங்க.
இல்ல,
அப்படியே சாம பிக்கப் பண்ணிட்டு போயிடுவோம்.
பசிக்குது ரெடி, எங்கேயா போய் சாப்பிடலாம் ரெடி ஹோட்டல்ல.
நீ சொல்லிட்டு இல்ல, முதல்ல அதுதான். முதல்ல டிஃபனை முடிச்சுட்டு அப்புறம் எங்க வேணாலும் போலாம். சாமி போட்டு ஒரு ஃபோன் பண்றது கிளம்பி.
சாம் போன் இப்போ போகுமா இல்ல மாமா கால் பண்ணுமா?
மாமா தான் கால் பண்ணணும். சாம் போன் ஏதோ இஷ்யூ.
ஒண்ணு வந்து கேர்டு, இன்னொன்னு வந்து மின்ட் லீவ்ஸ்.
ஹலோ,
ஆஹா, அன்னக்குத்தி எடுத்துருவல, பரவாயில்ல. அது பொறிக்க தானே இருக்கு.
கிளம்பிட்டியாடா? அவன் கிளம்பிட்டான் அடி.
அம்மா, அண்ணா குத்தி மம்மி கிட்ட கேளுமா.
சாம் அண்ணன் குத்தி கேள அத்தை கிட்ட, அண்ணன் குத்தி.
அண்ணாத்த குத்தியாங்க.
ஆ ஆ ஓகேடா.
மம்மிக்கு போடு.
ஹலோ அத்தை,
என்ன வேணும்?
அண்ணன் குத்தி வேணும் அத்தை.
அன்னக்குட்டி எதுக்கு?
அண்ணன் குத்தியா? சாப்பாடு சாப்பிடறதுக்கு தான்.
ஏய், என்ன சமைக்க போறீங்க?
வீடியோல பாருங்க.
ஏய், ஒரு அத்தை நொண்டியா இருக்கிறாளே, அத்தை நீங்க வரீங்களா வரலையா கூட ஒரு வார்த்தை கேட்டீங்களா நீங்க?
நீங்க அப்படி இருக்கனால தான் நீங்க வர முடியாதுன்னு நினைச்சோம்.
நீங்க அப்படி இருக்கிறனால தான் நீங்க வர முடியாதுன்னு நாங்க கூப்பிடல. அப்புறம் நாங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபீல் ஆகும்ல.
கூப்பிட்டு அத
கூப்பிட்டா உங்களுக்கு ஃபீல் ஆகும், அதான் கூப்பிடல.
கூட்ட ஃபீல் ஆகும். மூஞ்ச பாரு. சரி, இந்த என்ன செய்யணும்? சாயந்தரம் வரும்போது எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டாங்க.
நாங்க செய்யறதே இவ்வளவு.
நான் சொல்றேன், நாங்க செய்யறதே அவருண்டுதான் அப்படின்னு சொல்றா அத்தை. அவ
பாரு ஜெனி, அது நாளைக்கு வச்சு தின்னலாமா? இவங்க எங்க ஷேருக்கு வந்துருவாங்களானே பாப்படி நீ.
யார் நானா?
என்ன சொல்றாங்க அத்தை? அப்படிலாம் இல்ல. சரி ஓகே, மிச்சம் இருந்துச்சுன்னா எடுத்துன்னு வரேன்.
இருந்துச்சுன்னா இல்ல, செய்யும் போதே நிறைய செஞ்சு அத்தைங்க மாமாவுக்கு எடுத்துன்னு வரீங்க,
பாத்திரமே
சரியா?
பாத்திரமே சின்ன பாத்திரம் அத்தை.
ஒரு சின்ன கடாய் அண்ணன் குத்தி
நீ சொல்லுவியா அஷோடுவியா.
ஒரு சின்ன கடாயையும் அண்ணன் குத்தியும் கேக்குறாங்க.
ஏய், என்ன மாமாவை கிண்டல் பண்றீங்களா?
ஏன் ஏன் அத்தை மாமா ஏன் கிண்டல் பண்றோம்?
இன்னைக்கு லைட்னிங் நல்லா இருக்கு.
கிண்டல் பண்ணியாமே, உங்களுக்கு அவதான் ரொம்ப முக்கியம்
ஆமா.
எந்த பொருளும் கொண்டு வரல.
அப்படின்னியாமே.
அப்ப அண்ணன் குத்தி எப்படி போடுவது?
அத்தை கடாய் வேணாம், அண்ணன் குத்தி மட்டும் அத்தை.
வெறும் அன்னக்குட்டி மட்டுமா? சரி, ஓகே ஓகே.
மம்மி இது அது அதை மிக்ஸ் பண்றதுக்கு
எங்க இருக்கீங்க?
நாங்களா எங்க ரெடி இருக்கோம்?
எங்க இருக்கிறோமா?
அம்பத்தூர் சர்ச்சு.
ஏன் அம்பத்தூர் சர்ச் உனக்கு தெரியாதா?
நான் கவனிக்கல அத்தை. நான் போன் பார்த்து பேசிட்டு இருக்கேன், நான் கவனிக்கல.
ஓஹோ, அவ்வளவு பிஸியா இருக்கிறீங்க.
ஐயா அப்படிலாம் இல்ல அத்தை.
ம்.
வித்யா, நீ பேசுறது அவ்வளவா வந்து வீடியோ ஷூட் பண்ணுகிறாங்க ஐயா.
சரி சரி. என்னம்மா?
நீங்க பேசுறது ஃபுல்லா இங்க வீடியோல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு அத்தை.
அட பண்ணி பயலே, கட் பண்ணிடி போயிட்டு போச்சு. இதை போட்டு வச்சுக்க
போடுவேன் போடுவேன், நீங்க பரவாயில்ல, நீங்க கேஸ் போடுங்க, பாத்துக்கிறேன்.
அதுக்காக தான் ஸ்பீக்கர்ல போட்டு எடுக்கிறாங்களே.
ஸ்பீக்கர் போட்டு சொல்லி. Okay bye bye bye, see you.
bye bye அத்தை.
Enjoy பண்ணிட்டு வாங்க.
ஆ கட் பண்ணிட்டாங்க ரெடி.
ஃபாஸ்டா கட் பண்ணிட்டு பாரு.
சாமும் வந்துட்டான். இப்போ நாங்க கிளம்பி போக போறோம்.
போக போறோம்.
சாப்பிட்டியா சார்?
ஆ.
என்ன சாப்பிட்ட?
தோசையோ தக்காளி சட்னி.
ஏன் நீ சாப்பிட்ட பத்தியா?
விட்டுட்டு சாப்பிட்டோம் இவன்.
வீடு சாப்பிட்ட பத்தியா? வெளியே போய் சாப்பிடலாம்ல.
இப்போ சாப்பிட போறீங்களா?
ஆமா. ஆ
வயிறு ஃபுல்லாக இருக்கு.
சாப்பிட்டாச்சு. இப்போ டைரக்டா அங்க போக வேண்டியதான். அந்த ஒரு வேலை தான், அவ்வளவுதான். அடி சாப்பிட்டதுக்கு அப்புறம் டைரக்டா அங்க தானே போகணும்.
ஆமாம்மா.
செம்ம பசியில இருந்தேன், இப்போ வயிறு செம்ம ஃபுல்லா இருக்குது.
சாம் தான் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டான்.
ஆமா.
ஏன்டா?
அடி வீட்டில் சாப்பிட்டேன்.
அவர் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டாரு சப்பாத்தி.
வெளியே போகிறோம், வெளியே சாப்பிட்டுக்கலாம்ல, எதுக்கு வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்?
சொல்லவே இல்லை, நீ சாப்பிடாம வந்துருப்ப.
சொல்லவே இல்லை, இல்லை சாப்பிடாம வந்துருப்பேன்.
உன்னை கிளம்பி ரெடியாருன்னு சொன்னோம்.
சாப்பிட்டு கிளம்பி ரெடியா இருந்தா சொன்னோம்.
எங்கே போகலாம் சொல்லுங்க?
ECR தான்.
ECRல எங்கே போகலாம்?
ஜூஹு பீச்.
சாம் உனக்கு ஜூஹு பீச்னேன்னு சொல்ல, வேற ஏதாவது சொல்லு.
சாம் சொல்லு சாம், வேற எங்கே போகலாம்?
எனக்கு எந்த பிளேஸும் தெரியாது, தெரிஞ்சா சொல்லுவேன்.
உன்னை நம்பி தான் நாங்களே வரோம்.
டேடி ஜூஹு பீச்சே போலாம் டேடி.
ஏய், அங்க ஜூ பீச்ல உட்காந்து.
ஃபர்ஸ்ட் டோல்கேட்ல வெள்ளரிக்காய் வாங்கியாச்சு.
கிம்மி கிம்மி. ம் அம்மி அவளுக்கும் வேணுமா?
இல்ல, சாப்பிடணும்னு தெரியல, கஷ்டமா இருக்கு. கோல்ட் ஆகாதுல்ல?
கோல்டு தான்.
கோல்டு தான்.
அவங்க ஆல்ரெடி கோல்ட்ல இருக்காங்க. என்ன பண்றது?
இல்லை சாப்பிடு.
பரவாயில்ல சாப்பிடு.
நானே வேற கால்
இன்னொன்று ஆமா, அனக்கா நிறைய போட்ட மாதிரி.
எல்லாரையும் பிடிக்கிறாங்க, எல்லாரையும் பிடிக்கிறாங்க,
அது இல்லை வேடி போடலையா அவன்?
ஆ
டாடி போட வேணாம்,
எல்லாரையும் பிடிக்கிறாங்க.
டாடி போட வேணாம்னு சொன்னார்ல.
கொஞ்சம் ஒட்டிடாவது இருக்கும்ல, எதுலையுமே இல்லையா?
எங்கடி இருக்குது? இந்தா
மசாலா போட்டுருக்கலாம்.
இருக்காங்க.
சப்பு இருக்காங்க.
பிரியாணி செய்ய போறோம் இன்னைக்கு. அதுக்கு சிக்கன் வாங்க போறோம். வாங்க போய் வாங்கலாம். மோமி தான் வாங்கிட்டு இருக்காங்க சிக்கனு. எவ்வளோ கேஜி எம்மி வாங்க போறீங்க?
1.25 கிலோ.
ம் ஓகே.
1.25 கிலோமா?
மம்மி போதுமா கேட்குறாங்க. என்ன இங்க வர சொன்னா இங்க ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான், இந்த சைடு ஒருத்தி தூங்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் மாறி மாறி தூங்கிட்டு தான் வராங்க. ஏதாவது ஜாலியா பேசுவாங்க.
நீயே ஸ்டார்டிங் தூங்கிட்டேன்.
நான் தூங்கல, சும்மா கண்ணு மூடுனேன். கண்ணு மூடுறது தூக்கத்துக்கான இது இல்ல. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க.
கண்ணு எதுக்கு மாற்ற மூடுவாங்க?
ஒரு காய்கறி கடை நிறுத்துங்க.
கண்ணு வந்து சும்மா போர் அடிக்குதுன்னு
ஆ, ஒரு
ம்.
கண்ணை மூடினேன்.
காய்கறி கடை மட்டும். புதினாவும் கேர்டும்.
அதான் போர் அடிக்குதுன்னு சும்மா கண்ணை மூடினேன், தூங்கல.
சிஸ்டர் கொண்டு வராம வந்துட்டேன் பாரு.
என்ன சிஸ்டர்?
கறியை கட் பண்ணுவோம்ல அவசரம்.
கத்தி
கத்தி இருக்கு.
கத்தி தந்துடல, அது போதும் விடு.
ஷாக் ஆயிட்டீங்களா?
பிளேட்டு எதில் வச்சு கட் பண்ணுறது?
இல்லை, நான் கையில் தானே கட் பண்ணுவேன். இதில் கட் பண்ண தெரியல போனாட்டி. தாம்பரம் வந்துட்டோம். இன்னும் எவ்வளோ நேரங்க ஆகும்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் போயிடலாம்.
half an hour போயிடுவோமா ஈஸியா இருக்கு.
Okay, half an hour. ஈஸியாக ரோடு வந்துடும், அந்த சில்னஸ் வந்துடும் கரெக்டாக தானே?
ECR ரோடுலாம் ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி தான் சில்னஸ்லாம் வர்றதுக்கு.
அது இதோடது கடலோட பீச்சோடது
பீச்சோட இந்த இது
வேவ்ஸ்.
எனக்கு பீச் தான் அவ்வளோ பிடிக்கும். ஆனா இங்க யாருமே அவ்வளோவா பீச் பிடிக்காதவங்க தான் மோஸ்டா.
ரொம்ப பேசினே விட்டேன்.
ஆனா எனக்கு
பீச்சை பார்க்க பிடிக்கும், கால் வைக்க பிடிக்காது.
ECR ரோடுக்கு வந்தாச்சு. அப்படியே நானு தங்கச்சி சாம்லாம் அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ஹனி ஆம்லாலாம் சாப்பிட்டுக்கிட்டு பார்த்தா டக்குன்னு டேடி வந்து ECR road வந்தாச்சுன்னு சொல்றாங்க. இப்போ டேரெக்டா போய் குக் பண்றோம், அவ்வளோதானே டேடி?
ம்
இந்தா. ரொம்ப ஒன்று கூட சாப்பிடல
இங்கே எதுவும் கடைங்க இருக்காதுங்க, பழக்கடை எதுவும்
எடுத்துக்கிட்டா இது.
ம் இருக்குமே. ஏன்?
இல்லை. இங்கே அந்த கண்ணிலே நிற்கிது சிவப்பு கொய்யா.
இங்க வந்துருக்கலாம்.
ம்
இது உள்ளே போகிறாங்களா?
மம்மி அனியாவில் சாப்பிட்டீங்களா?
இல்லைடா, எனக்கு வேணாம்டா. இந்தாடா இந்தா.
அப்ப கொடுத்துருங்க.
சூப்பராக இருக்கு.
ம்
இங்கே ரேட் அதிகமாக இருக்குங்க.
ம்.
நாங்கள் ரோட்டுக்கு வாங்கி
நான் மூணு கொடுத்துருக்கேன்ல, என்ன சொல்லு.
இந்தாங்க.
சும்மா போகலாம், அவ்வளோதான்.
எல்லாமே பீச் தானே இருக்கும்.
சீக்கிரம் போடு.
ம்.
எவ்வளோ கடைங்க
லாஸ்டா வந்து இந்த கடையெல்லாம் இருந்துச்சா?
கிடையாது.
இது அங்கே போலடி, அது முன்னாடி நான் சும்மா திருப்பணும் நினைக்கிறேன்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
ஓ, இப்போ நம்ம வந்த இடம் இல்லையா?
நிறைய ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இப்போ.
இங்கே சமைக்கலாமா ரோடு போயிடலாமா?
இங்கே சமைக்கலாம்.
எங்கேயாவது?
எங்க
இங்க எங்க
காத்து ரொம்ப இல்லாத இடத்துல சமைச்சு.
இங்க எப்படி சமைக்கிறது? நான் நினைச்சேன் பச்சை பச்சையா இருக்கும், அங்க போய் சமைப்போம்னு நினைச்சேன்.
சரி, அப்போ ரோட்டில் போகலாம்.
ம்.
சும்மா வந்து பார்க்கலான்னு வந்தேன் நான்.
சும்மா உள்ள போய் பார்க்கலாம்ல.
பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, போங்க.
ஆஹா, காத்து பயங்கரமா இருக்கு, பார்த்துட்டு வாங்க.
வாங்க போலாம்.
இந்தா இந்தா.
இறங்கிட்டான். மாமி
நம்ம சமைச்சு சாப்பிடுறோம் ஃபர்ஸ்ட்.
தெரியுமே, அண்ணன் குத்தி எவன் அவன்.
ஆஹா, அதுக்கு முன்னாடி
எங்க அண்ணன் குத்தி?
பேக்ல எடுத்துட்டு வந்தாங்களா இல்லையா?
ம்,
என் பேக்ல இருக்கு.
அதான் சொன்னேன் நானும்.
இந்த உள்ள போலாமா? எப்படிதான் நீங்களாம் வரமாட்டீங்க தண்ணிக்கு, நானும் அவனும் தான் போனோம். டேய் நில்றா. ஏய் பாத்தியா கோ இன்சிடென்ஸ், நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்.
ஆமா, எனக்கு தெரியல. நானா டீச்சர்ஸ் டே அன்னைக்கு தான் போட்டு போனேன்.
நான் சடனாக போகணும்னு நினச்சேன். ஏய் டீச்சர்ஸ் டேக்குலாம் உங்கள் ஸ்கூலில் கலர் ட்ரெஸ் அலோடா?
சேது பஸ்ல கலர் ட்ரெஸ் தான். எவ்வளோ அழகா இருக்குல்ல.
எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸ் டேக்கெலாம் ப்ரோக்ராம் நடக்கும், ஆனால் கலர் ட்ரெஸ்லாம் அலோடு இல்லை. என்னோட ஃபேவரட் பிளேஸே பீச் தான் தெரியுமா? இவங்களுக்குலாம் பீச் அவ்வளோ பிடிக்கிறது இல்லை.
இந்த பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஒன்று இருந்ததுன்னா உனக்கு அடி விழும். என்னது இது?
ஏய் இது இல்லை, நான் சொல்றது டிசைனர்.
இது என்னது? இது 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 என்னது?
அந்த மாடு ஏன்டா அப்படி தூங்குது? ஏந்திருச்சு, பயந்துட்டு இறந்துருச்சோ அப்படின்னு. அங்கே ஒன்று இருக்கு பாரு, இப்போ எடுத்துன்னு வா. இப்போ அங்கே
நம்ம ரெண்டு பேரும் குளிக்கும்போது தேட மாட்டோமா? அவங்க பாட்டு நீங்க சமைச்சுட்டு இருப்பீங்க, நான் பாட்டுன்னு போயிட்டு இருப்பேன். ஆ, ரொம்ப அளவு வருதுல்ல.
புரியல பாருங்க. நான் இந்த ஒரு சிப்பி கண்டுபிடிச்சேன். அதில் அழகாக ஹோல் போட்டே இருக்கு.
ஏய் அதெல்லாம் என்ன?
இது நான் செயின் செய்ய போகிறேன் இதில். நான் அவன் சிப்பி தேடிட்டு இருக்காங்க அவன் ஃபிஷ் டேங்க்ல போடுறதுக்கு.
ஏய் அது
இங்க பாரு, இவ்வளவு பெரிய ஹோட்டல்லாம் வந்து கிடையாது.
அது ஓகே. நண்டு என்ன எங்கேயோ வந்தா
ஃபுல்லா மூஸ் எடுத்துருவோம்.
நாங்கள் இப்போ திருப்பி கிளம்பிட்டோம். ஏன்னா இங்கே காற்று அடிக்குது. ஸோ வேற ஒரு இடத்துல போய் குக் பண்ணிட்டு அப்புறமா திருப்பி பீச்சுக்கு வருவோம். வருவோம், கன்ஃபார்ம் வருவோம். எம்மா
ஐடியா இல்லையா?
எப்பவுமே ஏன் கூட தானே வருவீங்க, நீங்கள் என்ன அவ கூட வந்துட்டு இருக்கீங்க? ம்,
தெரியாம சொன்னேன்.
ஏன் கூட வாங்க.
கையை விட்டுருச்சு பேர் உடனே அப்புறம் தான்.
இப்படி அழகாயிட்டே போனா நாங்களாம் என்ன பண்றது? ஆமா, உங்க கூட வந்தா உங்க பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்களே, என்னோட அக்காவான்னு தான் கேக்குறாங்க.
அதுல வாங்கி வந்து
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
பப்பாயா வாங்குகிறார்கள். காமிங்க, நல்லா பழுத்த பப்பாயாவா இருக்கு. சடனா பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு. சேஞ்ச்லாம் ஆகல, அதே தான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். சிக்கன் பிரியாணி கூட ஒரு ஏதாவது சிக்கன் கிரேவி மாதிரி செய்யலாம்னா, ஸோ அதுக்கு பாத்திரம் இல்லை. ஸோ பாத்திரம் வாங்க போகிறாங்க மம்மியும் டேடியும்.
பிரியாணி மட்டும்தான் செய்யற பிளானு. பட் அதுக்குள்ள என் வீட்டுக்காரர் வந்து கிரேவி வேணும்னாரு. கிரேவிக்காக ஒரு கடைக்கு வந்து கடாய் வாங்கியிருக்கோம்.
இந்த ஷார்ட் கிளாஸஸ் அழகா இருக்கு. கரண்டி பார்க்குறாங்க.
ஏன் இருக்கு கரண்ட் இல்ல?
கரண்டி ஏதோ வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
கொஞ்சம் தள்ளுங்க. இப்போ அடிஷ்னலாக ஒரு குக்கிங் ஆட் பண்ணுறதுனால அதுக்கான தேவையான மசாலாஸ்லாம் வாங்க வந்திருக்கோம். மேடம் தான் ஃபஸ்ட்டு உள்ளே போகிறாங்க.
இல்ல இல்ல, ஆச்சில தான் கேட்டாங்க.
சரி எடு, பாத்திரம் எல்லாம் எடுத்துன்னு போடா. உன் ஃபோனை கொடுத்துரு, இல்லை பேக்கெட் வச்சுரு, நீ அதை எடுத்துட்டு போ. இப்போது ஸ்டவ் செட்டப் பண்ணியாச்சு. நாங்கள் இந்த மரத்துக்கு, இந்த என்ன மரம், பனை மரம் தானே? ஆ, பனை மரத்துக்கு கீழே பார்த்தா இந்த ஃப்ரூட் இருக்கும்ல, panampazham இருந்துச்சு.
பணம் பழம்
இது அவனுக்கு அது என்னன்னே தெரியாது. உட்காந்து இப்போ என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன். அவனுக்கு என்னன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போதான் ஏ இது ரேர் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். 3 கிடைச்சிது மரத்துக்கு கீழேயே.
பழம் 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 தான் வெடிக்கும்.
நுங்கு இருந்தா மட்டும் இப்போ வெட்டவா முடியும்டி.
வீட்டுக்கு போய்
அவளுக்கு நுங்கு வேணுமா? போ மரத்து மேலே ஏறிடு போ. ஆனால் அங்கே எல்லாமே பழமாக தான் இருக்கும் மரத்து மேலே எனக்கு தெரிஞ்சு.
எங்க?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
மாமா ஒரு கட்டை தூக்கி போட்ட கீழே விழுந்துரும் தானே? கட்டையை தூக்கி போட்ட கீழே விழுந்துரும்.
ஆ, விழுந்துரும். ஃபோர்ஸா நீ ஆனா கரெக்டா பக்கத்துல வரைக்கும் அடிச்ச கல்ல.
ஆமா, செம்மையா இருந்துச்சு. அதான்
செம்மையா அவ்வளோ லாங் அடிச்ச ஜஸ்ட்.
லாங் அடிச்சான்,
அந்த செம்ம வெயிட் கல்லு.
மண்டலுக்கு ரிட்டர்ன் ஆயிடுது.
நம்ம தள்ளி போயிடணும் அடிச்சுட்டு. ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே சரி,
புரியுதா?
அவன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கான். அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு போல அது.
அது வாங்க, அது சாப்பிட்டு போக நினைச்சாலும் 100 ரூபாய் கிடைக்கலாமா தோணும்.
ஆ அப்படியா?
நாரில் ஒண்ணுமே இருக்காது.
நான்
அப்போ கூட கொஞ்சம்
அந்த ஜூஸ் அந்த ஜூஸ்.
சப்பினே இருப்பேன் நானு.
சரி ஓகே, இப்போ நம்ம 4 பேருக்கும் ரைஸ் கொண்டு வந்தாச்சு.
நானு பேரா?
5 பேருக்கும், நம்ம 5 பேருக்கு ரைஸ் கொண்டு வந்தாச்சு. இப்போ அரிசியை கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம்.
ம்
அப்படி படுக்கறதுல போடாதீங்க, போய் ஓரமா போங்க.
தண்ணி பட்டுற போகுது.
ஊத்து ஊத்து ஊத்து.
போதும் மாமி.
இன்னும் ஊத்து.
டேடி ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. டேடியும் சாமும்.
டேடி ரொம்ப பிடிக்குமா அது?
ம்.
ஆ
ஒரு வீடியோ கால்
ஆமாம், இன்னும் கொஞ்சம் ஊத்து.
ஆ அத்தை வீடியோ கால் பண்ணு.
இருங்க இருங்க,
ஓகே, கழுவிடலாம் இரு.
நான் பண்ணிட்டா?
பண்ணு.
மம்மி போன்ல தான் பண்ணோம்.
பண்ணுங்க.
இருக்கு.
மம்மி ஃபோனில் பண்ண முடியாது.
நான் ஃபுல்லா ஊத்திடுறேன்.
ம்.
நான் போதும்.
ஓகே, நிறுத்து நிறுத்து, கழுவிடலாம்.
ஓ கழுவணுமா?
அதை காலி பண்ண சொல்லுங்க, வீடியோ காலில் காமிக்கணும்னு கேட்குறா.
ஆ ஓகே, இன்னும் கொஞ்சம் ஊத்து. சரி மம்மி உட்காந்துட்டு வெங்காயம்லாம் அரைஞ்சிடுறேன்.
ம் ம் இப்போ நாங்கள் எதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
இப்போ எனக்கு புதினா மட்டும் இல்லை எனக்கு.
சரி ஓகே.
சொல்லு.
மம்மி வெங்காயம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
தக்காளி கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. வெங்காயம் கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தக்காளி போயிட்டுருக்கு. எப்போ ஆரம்பிப்பாங்க சமையல் அப்படின்னு இருக்கு எனக்கு.
லெக் பீஸ்லாம் இருக்கா?
சாம்காக லெக் பீஸ் இன்னைக்கு.
அப்போ எனக்காக லெக் பீஸ் இல்லையா?
மூணு இருக்கு.
உங்களுக்கு சேர்த்தா வாங்கியிருக்கேன்.
மூணு இருக்கு. சீ, எனக்கு ஒண்ணு புரியல.
நாலே கொடுத்து
சிக்கன் தோல் இப்படியா இருக்குன்னா இது ரவுண்ட் ரவுண்டா இருக்கு. சீ, பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அப்புறம் எப்படி சாப்பிட்ற?
நான் சாப்பிடவே மாட்டேன் லெக் பீஸ் தான்.
ஆ
இல்லை, லெக் பீஸே வாங்கியாச்சு. ஸ்மால் பீஸ் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கோம்.
எனக்கே கேட்கல.
உங்கள் அத்தைகிட்ட பேசிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நான் வந்து சிக்கன் போட்டு மஞ்சத்தூள்
என்ன பண்ற?
ம்
போட்டு மிளகாத்தூள் போட்டு இப்போ தயிரும் மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்
ஓகே, நெக்ஸ்ட் வந்து
என்ன பண்ற?
எங்கள் அத்தையை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க இந்த பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு வீடியோ காலில்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம் கொஞ்சோண்டு. ஓகே, ஸ்பூன் இல்லை, அதனால போட்டாச்சு.
சாம் எப்படி சாப்பிட்றேன் பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
சால்ட் சால்ட்
அவன் ஆல்ரெடி ஒண்ணு நல்லா சாப்பிட்டு
குடிமாங்க.
நீங்கள் சாப்பிடலையா?
காலி பண்ணிட்டான். இது செகண்ட் ஒண்ணு.
ம்
அது நீங்கள் சாப்பிடலையா? சரி, நீங்கள் சாப்பிடலையா?
சாப்பிடல சாப்பிடல, சாப்பிட்டேன்.
ஏன்?
மிக்ஸ் பண்ணிடலாமா இதை?
ம்
இல்ல இல்ல, போன் பண்ணா, போன் பண்ணா, பேசுடா பேசு.
வெயில் அடிக்குது.
நாங்கள்
இப்படி வாடி கிட்ட.
போனு
யாரு
போனுன்னு சொல்றேன். உங்க போன் என் கையில தான் இருக்கு.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
மென்டலு வா. போனு மாமி போனு இது போனு.
அப்போ என்ன ஃபோனை இவ்வளோ நேரம் நீ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
அம்மா காக்காவா? நான் மரத்துலேருந்து வந்து ஏதோ உழுதுன்னு நினச்சேன்.
அந்த பையன்.
பாம்பு இருந்தது போல, அதுல தோல் இருந்துச்சு பாம்பு.
பாம்பு தோல்.
தண்ணி நீ
ம். இது எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்?
ஒரு 1/4 லிட்டரு ஊற்றணுமா?
1/4 லிட்டர்.
ம், ஏன்னா மம்மி வந்து 200 ml அந்த டப்பா 1/2 லிட்டரு
ம். உங்களுக்கு இதில் எப்படி தெரியும் 1/4 லிட்டர்னு? ஓ, அரை லிட்டரில் பாதி ஊற்றுவீங்களா?
அது தெரியும்.
ம். அதுவும் சொல்லியிருக்க மாட்டீங்க.
இது என்ன விழுந்துச்சு இதில் மேலே இருந்து காக்கா இது பண்ணிச்சுல்ல.
என்ன வந்துச்சு? இருங்க.
ஆ சரி,
ம் ம்.
ஆடுதுடி பாத்திரம்.
ஆ, போட்டுடலாமே.
நம்ம கூட பார்த்தா கஷ்டத்துக்கு எல்லாம் கடையில சந்தோஷமா இருக்கும்.
முடிஞ்சிட்டா?
ஜெல்லியா, அவங்க அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க.
தூங்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் தூங்குது.
ம். போகிறதா எடுத்தேனே நான் தான்.
எடுத்துட்டியா? ஆ வச்சிடலாமா?
இவ்வளோ தானே பிரியாணி டக்குன்னு ஆயிடும்ல.
அப்படி போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு பாத்திரம்,
ஆயிடாது.
ஆமாம், அதே தான் நானும் சொன்னேன்.
அப்படி போயிடுச்சு பாத்திரம்.
தம்பி துணி வச்சு புடிங்க. இந்த சைடுல ஒண்ணுமே இல்ல, அங்கதான் அவ்வளவு இருக்கு. இந்த சப்பல் போட்டு அந்த சைடுல நின்னுட்டா.
ஆனா கொஞ்சம் ஹீட் வச்சு கம்மி பண்ணிட்டோம்.
வாடா வாடா வாடா. ஏ பாட்டில் சீக்கிரமா வாடா. மீனை பாரு, மீனை பாரு, டக்குன்னு போடு.
சப்போஸ் பத்தெல்லாம் உங்கள் டாடி கறி வேற செய்யணும்.
எல்லா சைடுமே ரொம்ப டேஸ்டா இருக்கு.
சுவாமி. ஆ.
எத்தனை லெக் வாங்கியிருக்கீங்க மம்மி? கறி போட போறீங்களா? எத்தனை லெக் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லு.
மூணு மூணு
ம். அது சொல்லியாச்சு அப்போவே.
நாலு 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 நாலு
3 லெக் தானே? நாலா?
மூணு லெக் தான் நான் பார்த்தேன்.
நாலு.
கறி போட போறீங்களா இப்போ?
ஆமாம்மா,
எல்லாருக்குமே லெக் இருக்கா இல்லை எத்தனை லெக் இருக்கு?
4 லெக் இருக்குமா.
4. எனக்கு ஒன்று, ஜென்னியாக்கு ஒன்று, சாமுக்கு ஒன்று, இன்னொன்று யாருக்கு?
டேடிக்கு
உங்களுக்கு வேணாமா?
வேணாம்.
ஏய் எனக்கு வேணாம், மம்மி சாப்பிட்டோம்.
அப்போ மம்மி அவளோட ஷேரை நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம் சரிம்மா.
இந்த பொண்ணு இதோ கையை எப்படி மேலே பிடிச்சிட்டே நிற்போம்.
எத்தனை கப்பு இது மம்மி?
இரு.
ஓ, கவுண்டிங்கா? ஓகே.
12மா,
12ஆ? இன்னும் எவ்வளோ நேரத்தில் மம்மி ரெடி ஆகும்?
20 மினிட்ஸ்.
ஓகே.
நேற்று பாவம் லில்லி வந்த லில்லிலாம் ஆட்டோல தான் போவான்.
மம்மி இங்கே சாப்பிடுவோமா இல்லை பீச்சில் போய் சாப்பிடுவோமா?
இங்கே தான் சாப்பிடுவோம்.
இங்கே வேணாம், பீச்சில் சாப்பிட்லாம்.
அது வரைக்கும் பொறுமை.
ஏன் அதுக்குள்ள சூடு இருக்காது,
யார் சொன்னாடி சூடு இருக்குது?
சூடு நல்லா இருக்காது.
ஃப்ரெஷ்னஸ் இருக்காது.
ஓகே, நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. ரைஸை போட்டு விட்டுறலாம்.
அதான் சரி சரி சரி.
ரைஸ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும்?
ரைஸ் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் அவ்வளோதான்.
ஓகே, 20 மினிட்ஸில் ரெடி ஆகிடும்ல.
மம்மி டேடி வந்து கிரேவி கேட்டதுனால நம்ம கடாயெல்லாம் வேற வாங்கிட்டு வந்தோம்.
ஐயோ, இப்போ கிரேவி வேறு செய்ய போகிறோமா?
என்ன இங்கெல்லாம் அசிங்கமாக தெரியுதா?
தெரியாது அது, தெரியாது அது கிரேவி செய்ய போறது.
தெரியவே இல்லை, நான் இதுதான் காமிக்கிறேன். கிரேவி வேறு செய்வோமா இப்போ?
ஏன்னா லேட் ஆகுது.
ஆம்,
பீச்ல குளிக்க முடியல. அவள் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, பீச்ல குளிக்க முடியலன்னு தான் பிரச்சனை.
உங்க டேடி கிரேவி கேட்டாரு, கடாயெல்லாம் வேற வாங்கியிருக்காரு. அப்ப நம்ம கிரேவி செஞ்சு தானே ஆகணும்.
நான் நினச்சேன் சரி டைம் ஆக சொல்லிட்டு எல்லா சிக்கனையும் பிரியாணிலே போட்டீங்கன்னு நினச்சேன்.
அப்ப எதுக்கு கடாய் காசு
நல்லா இருக்கா?
வாடா வாடா வாடா.
பிரியாணி செம கலர்ஃபுல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் எனக்கு போடு.
ஆ வைக்கலாம்.
ஏய் தயிர் எங்க?
தயிரா? அந்த இதுல
ஏய் சாம் தயிர் மட்டும் தான் சாம் இங்கே தான் இருக்குது.
அந்த
அந்த இது உப்பு பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கு. அப்படியே அந்த பிளாக் பாட்டில் எடுத்துட்டு வந்துடுறா.
ம்
அது எடு.
thank you. Leg piece
தயிர் இருக்குடா.
உப்பு இருக்கா? உங்களுக்கு தயிர் எங்க?
உப்பு இல்ல, அந்த சைடுல எங்க இருக்கு? அங்க பாரு, உன் கால் கிட்ட தான் இருக்கும் பாரு.
அதானா தயிர்? மம்மி எனக்கு கிரேவி மம்மி.
அவளை நல்லா இதுவா
சாம்
எலும்பு வைக்காத, நீ எலும்பு தூக்கிட்டியா?
இல்ல
அப்புறம் எனக்கு மட்டும் எலும்பு வைக்கிற? ம் போதும்.
நல்லா இருக்காமா?
முன்னாடி நீங்களே எங்க என்ன இருக்குன்னு தெரியல.
இருக்கிறதே வைக்க எலும்புனா எலும்பு,
சாம் லைட்டு தயிர் ஊற்று.
சாம் நல்லா இருக்காமா?
ம், நல்லா இருக்குது.
இருக்கிற எலும்பு தான் எலும்பு தான் வைக்க முடியும்.
போதும் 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 போதும். எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். செம்ம டேஸ்டாக இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி செய்கிறதே ஜாலியான ஒரு விஷயம்தான்.
கரெக்டா இருக்கு. லெக் பீஸ்லாம் கை.
இவன் தான் நல்லா பத்துட்டு இருந்தான். ஆனால் இப்போ அவன் தான் இப்போ எடுத்துன்னு வந்தான். அதையும் நம்ம சொல்லணும்ல.
அம்மி கொஞ்சம் இப்படி தள்ளி உட்காருங்க, நான் பின்னாடி போயிடுவேன்.
பிரியாணி எப்படிடா இருக்கு? அவ்வளோதான், இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். நிறைய panampazham கிடச்சிது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட போய் தேடணும். ஒரு 3-4 கிடச்சிருக்கோம்ல அம்மி. அதுவும் நல்லா பெருசாக கிடச்சிது.
5 இருக்குடி.
அதுதான் கறி காட்டு
மொத்தமாக
ஆமா
5 இருக்கு. அதுக்கு முன்னாடி நாங்கள் 3 எடுத்திருந்தோம்.
இதுக்குள்ள
ஸோ 8 மொத்தமாக எடுத்தோம்.
இந்த பீச் வருமா?
ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். நான் சாப்பிட மாட்டேன், ஏன் தெரியல. ஆனால் ஸ்மெல் பிடிச்சிருக்கு, ஆனால் சாப்பிட தோணலை. இவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த எடுக்கிறது. இப்போ பீச்சுக்கு போகிறோம்.
சின்னதா இருக்கு.
பீச்சுக்கு வந்துட்டோம். இப்போ போய் தண்ணியில் குதிக்க வேண்டியதான். சாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரான். அது வரைக்கும் நம்ம வந்து சும்மா பார்த்துட்டு இருக்கலாம். இது வந்து ஜூஹு பீச். நாங்கள் ECR வந்தாலே இங்கே தான் வருவோம். லாஸ்ட் டைம் மட்டும் வேற ஒரு பீச் போனோம். ஆனால் ஜூஹு பீச் தான் ரெகுலராக வர பீச். நாங்கள் நல்லாயிருக்கும். இந்த கேமராமேன் பொறுப்பை நான் எங்கள் மம்மி கிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஆஹா
ஸோ அப்போ எங்கள் டேடி வர வரைக்கும் வெயிட் பண்ணும் போலே. டேடியும் ஜென்லியாவும் நடந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆனா நான் போக மாட்டேன்.
போ அத நாங்கள் என்னதான் செல்ஃபி எடுத்துட்டு இருக்கோம்.
ஏய்
இதை பாரு, நாங்கள் செல்ஃபி தான் எடுத்துட்டு இருக்கோம்.
புரியலடா.
செல்ஃபி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இவன் இப்போ குளிக்க போறான். ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டான். அடுத்து நான் இறங்க போறேன் உள்ள. இந்த ஏ அம்மா பாடுறா, டேய்
நான் இந்த கேமரா சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஏய் சாம் போ, எடுக்கிறோம்.
செல்ஃபி தான் இருக்கு. அம்மா அங்க பாருங்களேன், இதோ அங்க கரைக்கிறாங்க. அது என்னது ஸ்டாச்சுவை பீச்ல போய் கரைப்பாங்க.
எப்ப
அவ்வளோதான். இப்போ நம்ம ஜூஹு பீச்லேருந்து கிளம்பிட்டோம். ஃபுல் ஈரம், அப்படியே ஈரத்தோட மண்ணோடய உட்காந்துட்டு இருக்கேன் நான். வீட்டுக்கு போயிட்டு காரையும் க்ளீன் பண்ணணும். காலையில இருந்து மூஞ்சி ஆயுது, செம்ம செம்ம ஈரமாக இருக்கும். ஆனால் இவன் ட்ரெஸ் மாற்றிட்டான். நானும் என் தங்கச்சி மட்டும் தான் இப்போ ஈரத்தில் உட்காந்துட்டு இருக்கோம். சரி ஓகே டேடி, இப்போ டேரெக்டாக வீட்டுக்கு தான் போகிறோமா டேடி?
ஆமாம்மா.
ஓகே டேடி, இப்போ இவனை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போவோமா இல்லை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவோமா?
வரியாடாங்க? வரியாங்க?
வீட்டுக்கு வரியான்னு கேட்குறாங்க.
பிரியாணி கொடுத்துட்டு போயிடலாம்.
புரியல.
பிரியாணி கொடுத்துட்டு போயிடலாம்டா. காலைல ஜீசஸ் கால் போக விட்டு போகிறோம்.
ஆ வேணாம் வேணாத்த.
வேணாமா?
எங்கள் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் ஒரு இது ஆயிடுச்சு, சண்டை ஆயிடுச்சு.
யார்ரா உன் ஃப்ரெண்டு?
ஆசிக்கான.
அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து குளிச்சு சாப்பிட்டே முடிச்சுட்டு அப்புறம் தான் இதை எடுக்கிறேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you next video. Tata bye.